காவேரி சாரதா கிட்ட போயிட்டு, "அம்மா இந்தாங்கம்மா வீட்டு வாடகை. இன்னைக்கு 1ஆம் தேதியில கொடுக்கணும்ல, அதான்" அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குறாங்க. "அதெல்லாம் எதுக்குடி? அதுக்கு நான் பணம் வச்சிருக்கேன்டி" அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. "இது உன் மருமகன் தாம்மா குடுத்தாரு உன்கிட்ட குடுக்க சொல்லி" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. "எதுக்குடி? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்டி" அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. "இதுதான் எங்க அத்தை கிட்ட சொல்லி குடுத்துரு அப்படின்னு சொல்லி குடுத்தாருமா. அப்படி இருக்கும்போது வேண்டான்னு சொல்லாதம்மா, இந்தாம்மா வச்சுக்கோ" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சாரதா கிட்ட குடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கங்கா, "இங்க பாரு, நீ இருக்கிறதுக்கு நீ வாடகை குடுத்துக்கோ. ஆனா நான் இந்த வீட்ல இருக்கிறதுக்கு யாரும் வாடகை கொடுக்க தேவையில்ல. யாரோட தயவுலயும் நான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் வீட்டுக்காரர் சம்பாதிச்ச பணம் இருக்கு. அந்த பணத்த எனக்கான வாடகையா நான் குடுக்குறேன்" அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. உடனேவும் சாரதா இருந்துட்டு, "என்னடி பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டு வாடகைய எப்பவுமே குமரன் தம்பி தான் குடுப்பாரு. இந்த தடவ குமரன் தம்பி இங்க இல்லாததுனால விஜய் தம்பி குடுக்குறேன்னு சொல்றாரு. அத ஏன்டி இப்படி பிரிச்சு பேசிட்டு இருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் கங்கா இருந்துட்டு, "நானும் இந்த வீட்ல தானே இருக்கிறேன். எனக்காக யார் தயவும் தேவையில்ல. யாரு தயவுலயும் நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. பிறகு அவங்க வாடகை குடுத்து தான் நான் இந்த வீட்ல இருக்கிற மாரி யாரும் நெனச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் சொல்றேன்" அப்படின்ட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, "என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க? நான் என்னைக்காவது நான் வாடகை குடுத்த வீட்ல தான் நீ இருக்கேன்னு சொல்லிட்டு குத்தி காட்டுருவேன்னு நெனச்சிட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் நான் யாரையும் பேச மாட்டேன்க்கா. எனக்கு அப்படி பேசவும் தெரியாது. நீயாவே ஏதாவது யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க வர வர. இப்போ வர வர ரொம்ப டென்ஷன் ஆயிக்கிட்டே இருக்கக்கா. நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறது உனக்கும் நல்லது இல்ல, உன் குழந்தைக்கும் நல்லது இல்லக்கா" அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. ரொம்ப தான் அக்கறை. என் மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரியே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மறுபடியும் கோவமா பேசுறாங்க. இவகிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ கிளம்புடி. அந்த வாடகைய நான் குடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி கிட்ட மட்டும் பணத்த வாங்கிக்கிறாங்க. இங்க பாருங்கம்மா, என்கிட்டயும் பணம் வாங்கிக்கோங்க. இந்த பணத்த நீங்க வாங்குனா தான் நான் இந்த வீட்ல இருப்பேன். இல்லாட்டி நான் இந்த வீட்ட விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா, இவ என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? இவள என்னதான் பண்ணனே ஒண்ணுமே புரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.